வணக்கம் மக்களே, welcome back to Rahini Ramesh lifestyle. இன்றைக்கி சமையல்லேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக 25 பெண்களுக்கு பயனுள்ள பூஜை அறை டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாகவும் ஈஸியாகவும் நம்ம தொடர்ச்சியாக கடைபிடிக்கக்கூடிய டிப்ஸுமாக தான் இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சென்னையிலலாம் ரெண்டல் ஹவுஸில் தனியாக பூஜை அறை இருக்காது. ஒரு செல்ஃப் இல்லைன்னா ஒரு குட்டி கபோர்டு தான் இருக்கும். அதுக்குள்ளே நம்ம எந்த அளவுக்கு நீட்டாக சாமி கும்பிடலான்றதை பார்க்கலாம். எங்களுக்கு 4 அடுக்கு செல்ஃப் இருக்குது. கருப்பு கடப்பாக்கல்ல போட்டிருக்கு. நான் அதில் மஞ்சள் பூச போகிறேன். ஃபஸ்ட்டு நல்லா ஒரு சுத்தமான துணி வச்சு நம்ம பூஜை அறையை சுத்தம் பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு துணி வச்சுக்கோங்க. துணி வச்சு நல்லா நீட்டாக தொடச்சி எடுத்துகிட்டு நான் மஞ்சள் பூச போகிறேன். டிப் நம்பர் 1 என்னென்னா, நான் மஞ்சளில் தண்ணி கலக்காமல் நல்லா பன்னீர் கலந்து பூசுங்க. நல்ல வாசமாகவும் இருக்கும். வாசம் இருக்க இடம் தெய்வத்துக்கு ரொம்பவே இஷ்டம். நல்லா விரலால் இப்படி கோடு போடும்போது அது ட்ரை ஆனோடனே அது ஒரு டிசைனாகவே ஆகிடும், பார்க்கவும் அழகாக இருக்கும். டிப் நம்பர் 2, நமக்கு கோலம் போடுறதுக்கும் கண்டிப்பாக குட்டி ஒரு ஸ்பேஸ் தான் இருக்கும். அதை டெய்லியும் நல்லா தொடச்சிட்டு நம்ம கோலமாவால் அழகாக கோலம் போடலாம். பச்சரிசியை நல்லா 2-3 வாட்டி கழுவிட்டு ஒரு 1 hour ஊறினதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி வச்சிட்டிங்கன்னா 1 வீக் வரைக்குமே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். சின்ன நூல் அதில் போட்டுட்டிங்கன்னா கோலம் போடுறதுக்கு நல்லா யூஸாக இருக்கும். டிப் நம்பர் 3 என்னென்னா, நம்ம சாமி கும்பிடும்போது இல்லை நம்ம வீட்டில் ஏதாச்சும் சுப நிகழ்ச்சினாலும் கண்டிப்பாக நம்ம ரெட்டை கோடு தான் போட்டு கோலம் போடணும். நமக்கு என்ன டிசைன் வேணாலும் போட்டுக்கலாம், ஆனால் ரெட்டை கோடு போட்டு நம்ம கோலம் போட்டுக்கலாம். நீங்கள் எப்போ கோலம் போட ஸ்டார்ட் பண்ணாலும் வெளியிலேருந்து உள்பக்கமாக போட்டுட்டு போங்க. உள்ளே போட்டுட்டு வெளியே போடாதீங்க. வெளியே நம்ம வாசலில் கோலம் போட்டுட்டு அப்படியே நம்ம உள்ளே போட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நம்ம மஞ்சள் பூசின திட்டுக்கும் அழகாக கோலம் போட்டுக்கலாம். செல்ஃபுக்கு கீழேயும் போட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த கோலம் தான் போடணும், இந்த டிசைனில் தான் போடணும்னு இல்லைங்க. நம்ம சின்னதாக போட்டாலும் அழகாக நீட்டாக நமக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கலாம். ஆனால் டபுள் லைனில் போட்டுக்கலாம். அவ்வளோதான். டிப் நம்பர் 4 என்னென்னா, நம்ம வீடு துடைக்கும் போது கண்டிப்பாக நிலவாசலை கழுவி விடுவோம். நிலவாசலுக்கு எப்போ மஞ்சள் குங்குமம் வைக்கும் போதும் கீழேருந்து மேல் நோக்கி வைக்கணும். மஞ்சளும் கீழேருந்து மேல் நோக்கி பூசணும், குங்குமமும் கீழேருந்து மேல் நோக்கி வைக்கணும். அது நம்ம வாழ்க்கையோட உயர்வை தான் நிர்ணயிக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணுற எல்லா பொருளையும் நம்ம எப்படி பாதுகாப்பாக வைக்கலான்றதை பார்க்கலாம். நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பூஜை சாமானுக்குன்னு தனியாக வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமத்திலாம் சீக்கிரமாக இந்த வெள்ளை வெள்ளையாக ஃபங்கஸ் மாதிரி வந்துடும். ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு நம்ம ஒரு 3 கிராம்பு போட்டு வைக்க போகிறோம். கொஞ்சமாக ஜவ்வாது கலந்து வைக்க போகிறோம். நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நம்ம எப்போ எடுத்து யூஸ் பண்ணும் போதும் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
குங்குமமும் அதே மாதிரி கண்டெய்னரில் போட்டுட்டு ஒரு 3 கிராம்பு கொஞ்சமாக ஜவ்வாது சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம எடுத்து திரும்பி சாமிக்கு யூஸ் பண்ணும்போதும் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நீங்கள் எப்பயுமே எடுக்கும்போது ஸ்பூனில் எடுங்க, தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். விபூதிக்கு நம்ம கிராம்பு சேர்த்த வேண்டாம், ஜவ்வாது மட்டும் சேர்த்தி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பூஜை சாமான் எப்போ தீர்ந்து போனாலும் திரும்பவும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சன்ட்ரை பண்ணி திரும்பி இதே மாதிரி ரீஃபில் பண்ணி வச்சுக்கலாம். கற்பூரம் சீக்கிரம் நமுத்து போகாமல் இருக்க, கரையாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக மிளகு சேர்த்தி வச்சிடலாம். இன்னொரு கண்டெய்னரில் பால் சாம்பிராணியும் நல்லா நுணுக்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம சாமி கும்பிடும்போது அதை நம்ம ஸ்பூனில் ஈஸியாக எடுத்துக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு விளக்கேற்றுறதுக்கு எப்பயுமே நூல் திரி யூஸ் பண்ணாதீங்க. நூல் திரி திரியும் சேர்ந்து எரிஞ்சு போகும். பஞ்சு திரி நல்லா நின்று அழகாக எரியும். நமக்கு இருக்கிற சின்ன ஸ்பேஸ்க்குள்ளே நம்ம வேணுங்கிற பொருளை அழகாக இதே மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம வேணுங்கும் போது எடுத்துகிட்டு அழகாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பூஜை சாமான் எப்போ நம்ம கழுவி வச்சாலும் ஒரு சுத்தமான துணி வச்சு தொடச்சி வச்சுருங்க. டிப் நம்பர் 6, நம்ம விளக்குக்கு பொட்டு வைக்க என்னென்ன பொருள் சேர்த்தணும் அப்படின்னா கொஞ்சமாக சந்தனம், மஞ்சள், ஒரு பிஞ்சளவுக்கு ஜவ்வாது, கொஞ்சமாக பன்னீர் சேர்ந்து நம்ம கலந்து விளக்குக்கு பொட்டு வைக்க யூஸ் பண்ணலாம். நல்ல வாசமாகவும் இருக்கும். வாசனையான பொருட்கள் என்னென்ன இருக்கோ எல்லாமே தெய்வத்துக்கு ரொம்பவே உகந்தது. எப்பயுமே பொட்டு வைக்கிறதுக்கு சிவப்பு குங்குமம் எடுத்திங்கன்னா நல்ல ஒரு பிரைட்டாக இருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப் நம்பர் 7, விளக்குக்கு பொட்டு வைக்கும்போது கீழேருந்து மேல் நோக்கி வைக்கணும். சைட்ல எல்லாம் இந்த மாதிரி பரவலாக வைக்கும்போது நம்ம ஃபைனலாக குங்குமம் வச்சுட்டு பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். மஞ்சள் வைக்கும்போது மோதிர விரலில் வைங்க. குங்குமம் வைக்கும்போது கட்டை விரலும் மோதிர விரலும் சேர்ந்து குங்குமம் எடுத்து வைங்க. விளக்குக்கு பின்னாடியும் ஒரு பொட்டு வைக்கணும். விளக்குக்கு பின்னாடியும் ஒரு முகம் இருக்குன்னு சொல்லுவாங்க. பின்னாடியும் ஒரு பொட்டு வைங்க. அவ்வளோதாங்க, பின்னாடியும் அழகாக பொட்டு வச்சு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் டிப்க்கு போகலாம். நம்ம தட்டில் போடுற அரிசி பச்சரிசி தான் போடுவோம். அதை நம்ம டைரெக்டாக போடாமல் கொஞ்சமாக மஞ்சள் கூட கலந்து அச்சதையாக போடும்போது ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட் டிப் நம்பர் 9, நம்ம விளக்கு வைக்கும்போது நேரடியாக நம்ம சாமிக்கிட்டேயோ இல்லை தட்டிலையோ வைக்கக்கூடாது. அழகாக அரிசி போட்டுட்டு ஒரு 1 ரூபா நாணயம் வச்சுட்டு அதுக்கு மேலே விளக்கு வைக்கணும்.
நான் வெள்ளி விளக்குக்கும் அதே மாதிரி அச்சதை போட்டுட்டு ஒரு வெள்ளி நாணயம் வச்சு வைக்கிறேன். நீங்கள் வெள்ளி தட்டு இருந்தாலும் வைக்கலாம். காயின் இல்லைனாலும் நீங்கள் 1 ருபி காயின்லையும் வச்சு வைக்கலாம். டிப் நம்பர் 10, குங்குமச்சிமில்ல எப்பயுமே குங்குமம் குறையாமல் ஃபுல்லாக போட்டு வைங்க. டிப் நம்பர் 11, நம்ம அன்னபூரணி தான். அன்னபூரணியை எப்பயுமே நல்லா அரிசி ஃபில் பண்ணி தான் வைக்கணும். கட்டாயமாக பச்சரிசியில் தான் வைக்கணும். அன்னபூரணி வைக்கிறதுக்கு முன்னாடி 1 ரூபா நாணயம் வச்சுட்டு அதுக்கு மேலே வைங்க. அன்னபூரணி கையில் இருக்க அந்த கரண்டிலையும் 2 அரிசியை எடுத்து வைங்க. அன்னபூரணி தான் நமக்கு படி அளக்கிறவங்க. கண்டிப்பாக பூஜை அறையில் அவங்கள வச்சு நம்ம நினச்சி டெய்லியும் சாமி கும்பிடணும். நம்ம மந்த்லி ஒரு 2 வாட்டி 3 வாட்டியாச்சு பூஜை அறையில் நம்ம இந்த வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இதை பார்க்கணும். டிப்ஸ் 12, இப்போது நம்ம பஞ்சபாத்திரத்தில் தீர்த்தம் வைப்போம். அதை நம்ம நார்மலாக வைக்காமல் கொஞ்சமாக துளசி போட்டுட்டு பச்சை கற்பூரம் லைட்டாக நுணுக்கி விட்டிங்கன்னா துளசி தீர்த்தமாக வைக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் அதை பிரசாதமாக கொடுக்கலாம். விளக்குக்கு எப்பயுமே பூ போட்டு நம்ம எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றணும். விளக்கை பிளெயினாக விடக்கூடாது, கட்டாயமான முறையில் பூ வைக்கணும். டிப் நம்பர் 13, உருளி. உருளி வந்து அலங்கார பொருள் மட்டும் இல்லைங்க, அதில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொன்றா பார்ப்போம். உருளியை அலங்கரிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஜவ்வாது, பச்சை கற்பூரம், பன்னீர் சேர்த்திட்டு நல்லா தண்ணி தெரியாமல் நெருக்கமாக பூ வைங்க. உருளி நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டியை ஃபுல்லாக உள்வாங்கிக்கும். நம்ம வீட்டுக்கு வரவங்களோட நெகட்டிவிட்டியை கூட அந்த உருளி உள்வாங்கிக்குமாமா. நம்ம அந்த தண்ணியை கடைசியாக செடிகளுக்கு ஊற்றிட்டு திரும்பி நம்ம ரீஃபில் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 14, விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் தான் திரி போடணும். திரியை போட்டுட்டு எண்ணெய் ஊற்றாதீங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா திரி போடுங்க. டிப் நம்பர் 15, ஒத்த திரியாக போட்டு விளக்கேற்றக்கூடாது. நல்லா ரெட்டை திரி, பஞ்சு திரியை நல்லா இதே மாதிரி திரட்டிட்டு விளக்கேற்றணும். டிப் நம்பர் 16, நம்ம விளக்கில் ஊற்றின எண்ணெயில் நல்லா ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரத்தை நுணுக்கி விட போகிறோம். நம்ம விளக்கேற்றும் போது நல்ல வாசனையாக இருக்கும், வீடே நல்லா கமகமன்னு இருக்கும். டிப் நம்பர் 17, நம்ம சாமி கும்பிடும்போது மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக சாமிக்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டுக்கு சுமங்கலிகள் வரும்போது அவங்க வந்த உடனே நிற சொம்பு தண்ணி அவங்களுக்கு குடிக்க கொடுத்துட்டு அவங்க கிளம்பும் போது கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் பூ கொடுத்து அனுப்புங்க, ரொம்பவே நல்லது. டிப்ஸ் 18, பொதுவாக நம்ம சாமி கும்பிடும்போது ஃபஸ்ட்டு பத்தி கொளுத்திட்டு தான் சூடம் கொளுத்துவோம். ஒவ்வொருத்தர் தண்ணியில் நினச்சி ஏற்றி வைப்பாங்க, ஏன்னா நின்று பொறுமையாக எரியணும்னு. தண்ணியில் நினைக்காம லைட்டாக பன்னீரில் அதை நினச்சிட்டு ஒரு 2 நிமிஷம் ட்ரை பண்ணதுக்கப்புறம் ஏற்றி வைங்க. நல்லா நின்று பொறுமையாக எரியும், நல்ல வாசனையாகவும் இருக்கும்.
இந்த மாதிரி ஸ்டாண்டில் பத்தி ஏற்றி வைக்கும்போது அதுலேருந்து வர டஸ்ட்டும் அதிலே விழுந்துடும். நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பி நம்ம யூஸ் பண்ணலாம். விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி நிலவாசலில் விளக்கேற்றிட்டு ஒரு சாம்பிராணி காமிச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்குள்ளே விளக்கேற்றி சாமி கும்பிடலாம். நிலவாசல் விளக்குக்கும் பூ வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்குள்ளே போய் விளக்கேற்றி சாமி கும்பிடலாம். டிப் 20, எப்போ விளக்கேற்றும் போதும் கொஞ்சம் பொறுமையாக தீப சரஸ்வதி, தீபதுர்க்கை, தீபலக்ஷ்மின்னு சொல்லிகிட்டே ஏற்றலாம். எத்தனை விளக்கு ஏற்றினாலும் அத்தனை வாட்டியும் சொல்லலாம். நம்ம மனசில் எந்த வேறு நினப்பும் இல்லாமல் அந்த தெய்வத்துக்கு நம்ம சொல்லி ஏற்றும் போது ரொம்பவே நல்லது. தீபம் ரொம்ப காற்றுல அலப்பாயாமல், ரொம்ப ஒளிவிட்டு எரியாமல் நல்லா நின்று நிதானமாக எரியும் போது பார்க்கவே ரொம்பவே நல்லாயிருக்கும். குபேர விளக்கு வடக்கு பார்த்து ஏற்றி வைங்க, மற்றதெல்லாம் கிழக்கு பார்த்து ஏற்றி வைக்கலாம். நாங்கள் பங்குனி உத்திர காவடினால் கலசத்தில் தீர்த்தம் பிடிச்சி நாங்கள் கொடியேற்ற தண்ணிக்கே வச்சுருவோம். இன்னொரு முக்கியமான டிப்பு, ஒரு சின்ன படியில் நல்லா நாணயம் ஃபுல்லாக வச்சுட்டு பின்னாடி சதுர சைஸில் ஒரு கண்ணாடி வச்சு அந்த நாணயம் பின்னாடி வந்து கண்ணாடியில் பிரதிபலிக்கிற மாதிரி வைக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம சாமி எப்போ கும்பிடும்போதும் நம்ம நெய்வேத்தியம் வைப்போம். நெய்வேத்தியம் வைக்கும்போது 2 வெத்தலைக்கு ஒரு பாக்கு கணக்குக்கு நான் 4 வெத்தலைக்கு 2 பாக்கு வச்சு 1 ரூபா நாணயம் வச்சு வாழைப்பழம் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம கறி வாங்கி சாம்பிராணி போடுறதை விட வீட்டில் இருக்க கொட்டாங்குச்சியவே நல்லா நம்ம கங்காக்கி அதில் சாம்பிராணி போடும்போது சாம்பிராணி வீடு ஃபுல்லாக கமக்கமன்னு போடுறது அவ்வளோ நல்லதுங்க. நம்ம வீட்டில் இருக்க எல்லா நெகட்டிவிட்டியுமே அது உள்வாங்கிக்கும். நெக்ஸ்ட்டு டிப் நம்பர் 24, கற்பூரம் காட்டும்போது கீழேருந்து மேல் நோக்கி காட்டணும். நம்ம கற்பூரம் காட்டும்போது கண்ணை மூடாமல் நல்லா கண்ணை முழிச்சு சாமியை நல்லா ரசித்து மனதார சாமி கும்பிடலாம். லாஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நெய்வேத்தியம் இல்லாத நேரத்துலையும் கல்கண்டு வாங்கி நம்ம சாமி பொருளெல்லாம் வைக்கிற இடத்துலையே வச்சுட்டு கொஞ்சமாக தட்டில் கல்கண்டு போட்டு நம்ம சாமி கிட்ட வைக்கலாம். அதுவும் ரொம்பவே நல்லது. இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தான்றதை கண்டிப்பாக சொல்லுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்கள் ஒவ்வொரு லைக்கும் பயங்கரமான சப்போர்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.
Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.